மௌலவி அப்துர் ரவுஃப் சுப்ஹான மௌலிதின் ஹிகாயத்துகளை போதையில்லாமல் தெளிந்த நிலையில் நிதானமாக படிப்பாராயின் தனது உளறலின் அசிங்கத்தை புரிந்து கொள்வார். ஹஸ்ரத் ஆமினா நாயகிக்கு பிரசவ வலி ஏற்படவில்லை. லம் தஜித் கமா தஜிதுன் நிசாஉ கல் ஆததி. இந்த வசனத்தை எத்தனை ஆயிரம் தடவைகள் சுபஹான மௌலிதில் ஓதியிருப்பார்? நிதானத்தோடு ஓதியிருந்தால் பொருள் புரிந்திருக்கும். அவருக்கு எப்போதுதான் நிதானம் இருந்தது? ஹஸ்ரத் ஆமினா நாயகிக்கு மூன்று நாள் பிரசவ வலி இருந்தது என்று கூறுவது முட்டாளின் உளறல்.
அதே நேரம் ஒரு விஷயத்தை நீங்கள் வழங்கிக் கொள்ளணும். ரசூலுல்லாவுடைய தாயார் ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு பிரசவ வருத்தம் ஆரம்பமானது ஒன்பதாவது இரவு, அதாவது நாளை இரவு. நாளை இரவு தான் அவங்களுக்கு பிரசவ வருத்தம் லேசு லேசாக ஆரம்பிக்குது. ஒன்பதாவது இரவும் அவங்களுக்கு வருத்தம் இருந்துச்சு, பத்தாம் இரவும் வருத்தம் இருந்துச்சு, பதினோராம் இரவும் வருத்தம் இருந்துச்சு. பன்னெண்டாம் இரவு தான் ஆமினா நாயகி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுக்கிறார்கள்.
பிரசவ நேரத்தை அம்மணி மரியம், ஆசியா ரலியல்லாஹு அன்ஹுமா உள்ளிட்ட ஹூருல் ஈன்கள் மலக்குகள் புடைசூழ அன்னாரின் இல்லம் வந்த பின்புதான் ஹஜ்ரத் ஆமினா நாயகி பிரசவ நேரத்தை அறிந்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமாகவே பிறந்தார்கள், எந்த அசிங்கமும் அவர்களில் காணப்படவில்லை என்று அனைத்து நூல்களும் எழுதி அன்னாரின் புகழை புனிதத்தை ஓங்கி ஒலிக்கும்போது இந்த புத்திகெட்ட மனிதன் ஏதேதோ உளறுகிறார். இவர் அண்மை காலமாக புத்திகெட்டு உளறிக் கொண்டிருக்கின்றார். ஹத்ரத் ஆதம் மற்றும் ஹவ்வா அலைஹிமஸ்ஸலாம் பூமியில் படைக்கப்பட்டதாக கூறி திருக்குரானின் கூற்றை மறுத்தார். பூமியை அல்லாஹுக்கு காசு கொடுக்காமல் ஓசியில் பிடித்துக் கொண்டதாக ஒழுக்கம் கெட்டு பிதற்றினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இரவில் அனைத்து நபிமார்களும் வலிமார்களும் ஹிராக் குகையில் மகாநாடு நடாத்துவதாக புருடா விடுகின்றார். நபிமார்கள் வலிமார்களில் மகாநாடு காபத்துல்லாவில் திங்கள் வெள்ளிகளில் நடக்கும். இதற்கென்று ஒவ்வொருவருக்கும் தனியான இடங்கள் உண்டு. இதன் விபரம் அல் இப்ரீஸ் என்ற நூலில் வருகின்றது. இப்படியாக பைத்தியம் பிடித்து உளறுவதை ஞானம் என்று அவரை சுற்றியிருக்கும் முட்டாள் ஆலிமுசாக்களும் அவர் விசிறிகளும் நம்புகின்றனர். ஃபித்னாக்கள் நிறைந்த காலத்தில் இவர்களைப் போன்றவர்கள்தான் ஹீரோக்கள்.